Good morning friends. Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே சீக்கிரம் எடுத்து சாமி கும்பிட்டுட்டு சமையல் பண்ணிட்டு எல்லாம் ஒர்க்கு அப்படி இருக்கிறதுனால லேட்டாக லேட்டாக வீடியோ. இன்றைக்கி காலையிலேயே நம்ம வந்து சுவாமியை பற்றி என்ன அப்படிங்கிறத இது பண்ணலாம். இன்றைக்கி வந்து நேற்று இரண்டாம் நாள் வந்து இது முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு மூன்றாம் நாள். இன்றைக்கி வந்து நம்ம அம்பிகையை பற்றி, அதாவது நவராத்திரியை பற்றி நாம் இன்றைக்கு ஒரு இது இன்றைக்கு மூன்றாம் நாள். மூன்றாம் நாளை என்ன பண்ணுறது? அம்பிகை வராகியாகவும் நாலு வயது சிறுமியை நாலு வயது சிறுமியை அம்பியா அம்பிகையாக பாவித்து வணங்குதல். திருதியை திதி பூக்கள் செண்பகம், குங்கும அர்ச்சனை, கோலம் மலர் கோலம், நெய்வேத்தியம் கோதுமை பொங்கல், சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல். வழிபாட்டின் பலன் குறைவில்லாத வாழ்வு. நாளை நான்காம் நாள் மகாலட்சுமி சிம்மாசனத்தில் அமர்ந்த கோலம், ஐந்து வயது சிறுமியாக ரோகிணியாக பூஜித்தல். நாளைக்கு சதுர்த்தி திதி அச்சதை கோலம், செந்தாமரை பூக்கள், செந்தாமரை ரோஜா, நைவேத்தியம் அவல் கேசரி, பால் பாயாசம், பட்டாணி சுண்டல், கல்கண்டு சாதம். வழிபாட்டின் பலன் கடன் தொல்லை தீரும். நாளை இந்த மாதிரி நாம் இது பண்ணிக்கிறோம். சரி, நவராத்திரி பூஜையினோட சிறப்பு எல்லாமே பண்ணியிருக்கோம். குருவின் தத்துவம் நேற்றே சொல்லியிருக்கோம், பண்ணியிருக்கோம். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும். இந்த வருடம் சரஸ்வதிக்கு நான்கு நாட்கள். இப்பொழுது ஜெய ஜெய துர்க்கையை நாம் வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்றோம். அதே இந்த மாதிரி நம்ம புரட்டாசி மாதத்திலே இருக்கின்றோம். அம்பிகையின் அருளையும் பெறுகின்றோம், கோவிந்த பெருமாளின் அருளையும் பெறுகின்றோம். வினயா யோக நெறி அருளும் யோக கணபதியை வணங்க வேண்டும். கரும்பையும் ஜபமாலையும் யோக தண்டத்தையும் ஏந்தியிருப்போம் யோக கணபதியானவர் எங்களை எப்போதும் காக்கட்டும். நவராத்திரியை ஒன்பது நாட்கள் கொண்டாடுவதற்கான காரணங்கள் என்ன என்று புராணங்கள் கூறுகின்றன. மது, கைடபர், சண்டன், முண்டன் மற்றும் மகிஷாசுரன் போன்ற அரக்கர்களை அழிப்பதற்காக ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து பராசக்தியிடம் தேவர்கள் துதித்தனர். ராவணன் வத ராவணனை வதம் செய்து புறப்பட்ட ராமர் வெற்றிக்காக தேவியை வழிபாடு செய்தார். இதனால் நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் தேவியை ஒன்பது வடிவங்களில் மக்கள் வணங்குகின்றனர்.
காளி என்றாலே நினைவுக்கு வருவது கொல்கட்டா. மகிஷாசுர மர்தினியாக அரக்கர்களை அழிப்பதற்காக மது கைடபர் சண்டமுண்டன் மற்றும் மகிஷாசுரனை அழிப்பதற்காக அம்மா ஒன்பது தேவர்கள் துதித்தனர் பராசக்தியிடம். அதற்காக அம்மா மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் எடுத்தார். புரட்டாசி சனிக்கிழமையின் விரதம். ஒரு நாள் நாரதர் சத்தியலோகத்தில் தங்கியிருந்தார். அங்கு பிரம்மாவிடம் கலியுகத்தில் கடைபிடிக்க வேண்டிய மிகச்சிறந்த விரதம் எது என கேட்டால், ஏழுமலையானுக்குரிய புரட்டாசி விரதம், நவராத்திரி பூஜை மற்றும் நாம நவராத்திரி பூஜை கோவிந்தனோட ஆசீர்வாதம் அம்பிகையின் அருளும் என்றார். விரதத்தை பின்பற்றத் தொடங்கினர். அதாவது புரட்டாசி சனிக்கிழமை என்று சனிக்கிழமை காலையில் நீராடி துளசி தீரை பருகி விரதம் இருந்து புளியோதரை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என கலவை சாதங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணு வந்திருந்தால் கிரகதோஷம் நீரும், ஆயுள் ஆரோக்கியம் உண்டாகும், செல்வம் பெருகும். அதே மாதிரி வீட்டில் மாவிளக்கு வந்து அம்மனுக்கு தான், ஆனால் பெருமாளுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மாவு இடித்து அதில் வெல்லம் இளநீர் சேர்த்து செய்வர். நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கடேச பிரபத்தி, வெங்கடேச சுப்ரபா இந்த வழிபாட்டில் ஏழுமலையானே நம் வீட்டில் எழுந்தருளு எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். சுப்ரபாதம் கேட்பவர் டெய்லியுமே சுப்ரபாதம், அதற்கு பிறகு கந்தசஷ்டி கவசம். சுப்ரபாதம் திருப்பதி மூலவர் போலவே இன்னோர் இன்பம். சுப்ரபாதம் கேட்பது என்பது மிக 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 ஒரு சிறப்பான ஒரு ஒரு இது. நிச்சயமாக வீட்டில் சுப்ரபாதம் ஒலிக்கச் செய்யுங்கள். நேர்மறை எண்ணங்கள் வெற்றியை தரும். நம்ம கடைங்கள்லையோ வீட்லேயோ நம்ம செய்கின்ற பொழுது சுப்பிரபாதத்தை கேட்கின்ற பொழுது மிக மிக நல்லது அப்படின்னு இந்த புக்கில் எல்லாம் போட்டு. கல்யாண வரம் தரும், அதாவது கோவிந்த பெருமாள் அம்பிகை, நாம் இவர்களை பற்றித்தான் இந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து எழுத ஞாபகம். கல்வி, வீரம், செல்வம் ஆகியவற்றிற்கு அதிபதியான அம்மாவை வணங்குவது, அம்பிகையை அம்பாளை நாம் துதிக்கின்ற ஒரு இதுவே நவராத்திரி பூஜை. மகிஷாசுரனுடன் போரிட்டு அவனது தலையை சக்கராயுதத்தால் துண்டித்து வதம் செய்தாள் அம்பிகை. தேவர்கள் மகி மகிழ்ச்சியடைந்து மகிஷாசுர மர்தினி என போற்றினர். போரின் இறுதியில் பத்தாம் நாளில் அம்பிகை வெற்றி பெற்றதால் அந்த நாளே விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி விழா தினமும் காலை ஆறு முதல் மாலை ஒன்பது வரை கொண்டாடப்படும். நவராத்திரி விழா தமிழகத்தில் சரஸ்வதி பூஜை என்றும், வட இந்தியாவில் துர்கா பூஜை என்றும், கர்நாடகத்தில் தசரா பூஜை என்றும் கொண்டாடப்படுகிறது. நலம் தரும் நவராத்திரி. நவராத்திரி பூஜையை பற்றி நாம் சொல்லவே வேண்டாம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. கல்யாண வரம் தருபவர்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி காதேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். இந்த துர்க்கையாக இன்று மூன்றாம் நாள் துர்க்கையாக, அதற்கு பிறகு மூன்று நாள் மகாலட்சுமி தாயாராக நாம் வழிபாடு செய்வோம். சங்கடம் தீர்ப்பாய் பாக்களை தருவான் தருவேன் சங்கத்தமிழிலே. பயிர்களில் உள்ள பசுகையில் கண்டேன் பரமேஸ்வரி உனையே, உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலகமகா சக்தி சரண் உன்னை அடைந்தேன் சங்கரி தாயே சக்தி தேவியே நீயே, அரண்யன காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நவராத்திரி பூஜையின் சிறப்பு, புரட்டாசி மாதத்தின் சிறப்பு, கோவிந்த பெருமாளின் கோவிந்தா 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 அம்பிகையும் கோவிந்தனுடைய அருளையும் நாம் பெற வேண்டிய இந்த ஒரு அழகான ஒரு அற்புத திருநாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் இருவரது அருளையும் பெறுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.